சித்திரை மாதம் முன்னிட்டு நவலாக் புளியங்கண்ணு கிராமத்தில் அமைந்துள்ள கோடாந்தாப்பு அருள்மிகு மகா மாரியம்மன் திருக்கோவிலுக்கு சித்திரை மாத விழா சிறப்பான முறையில் கூழ் வார்த்தல் நிகழ்ச்சியோடு தொடங்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்றது. அந்த செய்தி தொகுப்பு. வணக்கம். இன்றைய PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுகா நவலாக் புளியங்கண்ணு கிராமத்தில் இன்று சிறப்பான முறையில் கோடாந்தோப்பு கோடாந்தோப்பு அருள்மிகு மகாமாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை அன்று சிறப்பான முறையில் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்று இரவு ஸ்ரீ பரதராமரும் ஸ்ரீ மாரியம்மனும் பிரித்யங்கராதேவி முருகனடிமை சுவாமி பி எஸ் மணி அவர்கள் வீட்டிலிருந்து ஊர்வலமாக தாரை தப்பட்டையுடன் மேல தாளத்துடன் வான வேடிக்கையுடன் ஊர்வலமாக சன்னிதானம் வந்து அடைய அடைந்தது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சரஸ்வதி குமார் அவர்கள், ஊர் நாட்டாண்மைதாரர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்கள். கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி, பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சி மற்றும் மேல தாளத்துடன் வான வேடிக்கையுடன் அம்பாளுக்கு பிரம்மாண்ட மாலை ஊர்வலமாக கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தப்பட்டது. இதில் ஊர் நாட்டாண்மைதாரர்கள் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த அற்புதமான சிறப்புமிக்க அருள்மிகு மாரியம்மனுடைய திருவிழாவை வெகு சிறப்பாக நடத்தி அனைவருக்கும் அம்மன் அருளை கிடைக்க செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து இரவு பத்து மணிக்கு மேல் சிறப்பான முறையில் பக்தி நாடகமும் நடைபெற்றது. இதில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என இளைஞர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனுடைய அருளை பெற்று சென்றனர். இந்த சிறப்பான நிகழ்ச்சியை சிறந்த முறையில் பொதுமக்கள் ஒத்துழைப்போடு நிகழ்ச்சியை நடத்தி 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 முடித்தார்கள் என்பது மேலும் சிறப்புமிக்க சிறப்பு. செய்திக்காக நவலாக் புளியங்கண்ணு கிராமத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.
அவர் குத்துறாம்பா முதல்.